உங்களுக்கு திடீர்னு உச்சா வந்தா என்ன பண்ணுவீங்க? எழுந்து போய் பாத்ரூம்ல உச்சா போவீங்க. சில பேர் எழுத்துக்களாலேயே உச்சா போவாங்க. ஆனா உங்களை மாதிரியே ஒரு சில உயிரினங்களால எழுத்துக்களால உச்சா போக முடியாது. ஏன் உச்சாவே போக முடியாது? என்ன ப்ரோ சொல்ற, அப்படி உச்சா போக முடியாத ஒரு உயிரினம் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கிறது பேர்ட்ஸ் தான். அதாவது பறவைகளால யூரின் போகவே முடியாது. அதுக்கு தேவையான யூரின் சம்பந்தப்பட்ட எல்லா விதமான ஆர்கன்ஸும் இருந்தாலும் நம்மள மாதிரி யூரின் பிளாடர் வழியா அது யூரின் போக முடியாது. மாறா அது என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய மலத்தின் மூலமாக அந்த யூரினை வந்து வெளியேத்துது. நீங்க நல்லா நோட் பண்ணா தெரியும், அதிகபட்சம் இந்த காக்காப்பி புறாப்பினா ரொம்ப லிக்யூடா இருக்கும், கூடவே கொஞ்சம் ஒயிட் கலர்ல இருக்கும், அதுதான் அந்த யூரின். அடுத்ததா இந்த பல்லி பாம்பு மாதிரியான ஊர்வன வகைகளால் உச்சா போக முடியாது, உச்சா போகவும் போகாது. மாறா இது என்ன பண்ணுதுன்னா சேம் பறவைகள் மாதிரியே தன்னோட யூரின் எல்லாமே திடப்பொருளா மாத்தி தன்னுடைய மலத்தின் மூலமா ஒரு திடமான ஒரு கழிவா வெளியேத்துது. சேம் இதே மாதிரி தான் இந்த ஆமைகளோ தன்னோட யூரினை வெளியேத்துது. ஆனா இந்த பூச்சிகளால் மட்டுமே மலத்தை மட்டும் கழிக்க முடியுமே தவிர உச்சா போகவே முடியாது. இது மாதிரியான உயிரினங்கள் மாதிரியே நமக்கும் இந்த யூரின் வந்து நார்மலான வழியில வராம வேற எந்த வழியில வந்தா நல்லா இருக்கும்னு சொல்லி சின்ன ஒரு கற்பனையா கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.